அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் 12 கட்டத்தில் கிரகம் நிற்கிறது. ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒரு இதில் நிற்குது, ஒரு இதில் நிற்கல. அப்ப இந்த கட்டங்களில் நிற்கின்ற கிரகங்கள் எதை அனுசரித்து நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிறோம். எதை அனுசரித்து நிற்கிறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சீங்கன்னா தான் அது சார்ந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சக்சஸ் கண்டிப்பாக பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. அப்ப காலபுருஷ தத்துவத்தின்படி என்ன சொன்னா, ஒவ்வொரு கிரகமும் ஒரு நட்சத்திரத்தோட இணைப்பை பெற்றிருக்கிறது. இப்போ உங்க லக்கண புள்ளி எந்த நட்சத்திரத்தோட இணைப்பு புள்ளியை பெற்றிருக்கிறதோ, அப்ப இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்துல போய் பிறந்திருக்கிறாரு, அசுவதி நட்சத்திரத்துல லக்கண புள்ளி நிற்குதுன்னா லக்கணம் பிளஸ் கேது அசுபதி, அந்த நட்சத்திரம் அதோடு சேர்ந்து எப்பயுமே சேர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கும். அப்ப உங்களுடைய லக்கணம் செயல்படணும் அப்படின்னா யார் இடம் கொடுத்தாங்களோ, யார் இடம் கொடுத்துருக்காங்களோ, இடம் கொடுத்தது ஒரு பாவத்துக்குண்டிய நபராக இருந்தாலும் அதில் செயல்பாடு என்று சொல்லக்கூடிய அந்த சாரநாதன் தான். இந்த லக்கண புள்ளியை இயக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டுன்னு கேதுக்கு தான் உண்டு. அப்ப இந்த நபர் என்ன செய்யணும்? கேதுவுக்கு பிடித்தமான வேலை என்ன? கேதுவுக்கு பிடித்தமான வேலை என்ன சொன்னா ஆன்மீகம். கேதுவுக்கு பிடித்தமான வேலை ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை என்ன சொல்றான்னா அவர் முறையாக கையாண்டார் என்று சொன்னால், கண்டிப்பாக 100% என்ன சொன்னா அவர் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வது. அவர் லக்கணம் மேசத்தில் உட்கார்ந்திருந்தாலும் அவருடைய வெற்றி என்பது என்ன சொல்றான்னா அந்த சாரத்துல தான் உண்டு. இதை யாராலையும் நீங்கள் மாற்றவே முடியாது. அப்ப ஒவ்வொரு கிரகமும் என்ன சொல்றாங்கன்னா ஒன்றாக இல்லை, ஒன்றாக இல்லை. இப்போ சனி ராகுவுடைய நட்சத்திரத்துல போய் சதயத்துல உட்கார்ந்துருக்காருன்னா சனி ராகு சேர்க்கை. சனி என்ன சொல்றான்னா திருவாதிரையில உட்கார்ந்திருந்தால் சனி ராகு சேர்க்கை தான். சுவாதியில உட்கார்ந்திருந்தால் சனி ராகு சேர்க்கை தான். அப்ப இதை இயக்குவது என்பதுதான் தெரியாத விஷயம். நமக்கு சனி ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காரு, சனி உட்கார்ந்துருக்காரு, சனி ரிஷபத்துல உட்கார்ந்துருக்காரு, ரிஷபம் சுக்கிரன் உட்கார்ந்து வீட்டுல உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறது அது பொதுவான விதி.
ஆனால் அந்த பொதுவான விதிக்கு அப்பாற்பட்டு அந்த சாரத்தை வந்து நாம் செயல்படுத்தினோம் என்று சொன்னால் 100% வந்து நீங்கள் சக்சஸ் ஆக இருப்பீங்க. அப்ப எந்த கிரகமாக இருந்தாலும் அசுவதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் அவர்கள் வந்து என்ன சொன்னா முந்திரி தானம் பண்ணணும். சாமி கும்பிடும் போது என்ன சொல்றான்னா வந்து முந்திரி பருப்பு வச்சு சாமி கும்பிட்டீர்கள் என்று சொன்னார். அசுவதி நட்சத்திரத்துல லக்கணம் இருந்தாலும் சரி, அசுவதி நட்சத்திரத்துல வந்து என்ன செய்ய எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய இயக்கம் அந்த முந்திரி பருப்பை வச்சு தான் இயக்க முடியும், வேற ஒரு இதை வச்சு இயக்க முடியாது. அதே சமயத்துல வந்து என்ன சொன்னா பரணி நட்சத்திரத்துல இருக்கு. அப்ப பரணி நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது பரணி என்று சொன்னால் நெல்லிக்காய், நெல்லிக்காயை வச்சுதான் வந்து பரணியில் இருக்கிற கிரகத்தை இயக்க முடியும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் ஒரு கிரகம் உட்கார்ந்து இருக்கிறது என்று சொன்னால் அந்த கிரகத்தை இயக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொன்னா அத்திப்பழத்தை வைத்து தான் அந்த அந்த கிரகத்தை இயக்க முடியும். ரோகிணி நட்சத்திரத்தில் போய் இருக்கின்ற கிரகத்திற்கு வந்து என்ன சொன்னா நீங்கள் நாவல் பழத்தை வைத்து தான் அந்த கிரகத்தை இயக்க முடியும். அதை தொட்டால் அந்த அந்த கிரகம் வந்து ஆக்டிவேஷன் ஆயிடும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்து ஒருவர் வந்து ஒருவருடைய கிரகம் இருக்கிறது என்று சொன்னால் ஒட்டுமொத்தத்துக்கு எடுத்துக்கிறது. எந்த கிரகம் இருந்தாலும் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்கிறாரோ அந்த சாரநாதனுடைய பொருட்களை நீங்கள் நிவேதானமாக வைத்து வழிபாடு பண்ணுவது, நீங்கள் சாப்பிடுவது, பிறருக்கு தானம் பண்ணுவதனால் அந்த கிரகம் ஆக்டிவேஷன் ஆகும். இப்போ ஒருத்தருடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் கேட்டை நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துட்டு என்ன பண்ணுவீங்க? கேட்டை நட்சத்திரத்துடைய இயக்க சக்தி வந்து என்ன சொன்னால் அதோடைய உணவு என்பது செர்ரி பழம் அல்லது வல்லாரை மிட்டார், வல்லாரை இது அது என்னது வல்லாரை கீரை, இதை சாப்பிட்டால்தான் அது வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது, வேலை கண்டிப்பா செய்யாது. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் வந்து வாங்கிய சாரநாதனை வந்து நினைவில் கொள்ளுங்கள். சும்மா எதையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் நான் போனேன் நடக்கலை அப்படின்லாம் சொல்லாது. இப்ப லாபஸ்தானாதிபதி ஒருத்தருக்கு வந்து சுவாதி நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துட்டார். லாபஸ்தானாதிபதியை என்று சொல்லக்கூடிய கிரகம் சுவாதி நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்து விட்டது என்று சொன்னால் நீங்கள் வந்து உலர் திராட்சையை வந்து சாப்பிடுவதனாலும் தானம் பண்ணுவதனாலும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும், பிரச்சனை தன்மைகள் வந்து கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி 27 நட்சத்திரங்களுக்கும் நாம் வந்து என்ன சொன்னோம் பழங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த பழங்களை ஏன் வந்து என்ன சொன்னா நம்ம வந்து தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த பழங்கள் என்பது என்ன சொல்றாங்கன்னா வந்து மனித வாழ்க்கையில் வந்து இயற்கை பழங்கள் என்பது இயற்கை. இந்த பழங்கள் என்பது என்ன சொன்னா வந்து பூமியில் இருந்து வளர்ந்த செடிகளில் வந்து உற்பத்தியான ஒன்றாக இருக்கிற காரணத்தினால இதற்கு உடனே வந்து இயக்க சக்தி உண்டு, இயங்கக்கூடிய தன்மைகள் உண்டு. அதனாலதான் இந்துக்கள் வந்து என்ன செய்ய எப்பயுமே ரெண்டு வாழைப்பழம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. முஸ்லீம்கள் என்ன சொன்னான்னா இது வச்சு வழிபாடு பண்ணுவாங்க, இது பேரிச்சம்பழம். அப்ப இதெல்லாம் அவர்கள் இயற்கையாகவே கடவுள் வந்து என்ன சொன்னான்னா ஒவ்வொரு மதத்திற்கும் உண்டான ஒரு பொருள் வந்து என்ன சொல்றான்னா வந்து இறைவனால் இயற்கையாக படைக்கப்பட்டு அந்த இயற்கையின் மூலமாக ஒவ்வொரு கடவுளுக்கும் நிவேதானமாக வைத்ததுக்கு காரணம் அதான். அதனால நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்னா ரொம்ப இலகுவான வழி, சாரநாதனை இயக்கினால்தான் நாம் வெற்றி பெற முடியும். சாரநாதன் என்று சொல்லக்கூடியவன் சரியில்லாத இடத்தில் உட்கார்ந்து விட்டான் என்று சொன்னால், சாரநாதன் சரியில்லாத இடத்துல உட்கார்ந்துட்டான், 6 8 போய் 6 8 12 போய் மறைஞ்சிட்டான் அப்படின்னா அந்த அப்படியே நம்ம விட்டுற முடியாது. அதுக்காக நம்ம சாரநாதன் நமக்கு வந்து ஒரு நன்மை செய்யக்கூடிய கிரகம் வந்து என்ன சொன்னான்னா ஒரு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திர சாரத்தில் உட்கார்ந்து விட்டால், நைவாத நட்சத்திரத்திலே போய் உட்கார்ந்துருச்சு, என்ன செய்வீங்க? இல்லை 8 குடைவன் நட்சத்திரத்துல உட்கார்ந்துருச்சு, இல்லைன்னா 6 குடைவன் நட்சத்திரத்துல போய் 12 குடைவன் நட்சத்திரம், அந்த உணவுகளை நீங்கள் தானம் பண்ண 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 என்ன சொல்லலாம்னா வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா மாறும். இதெல்லாம் வந்து சில தெரிந்தும் தெரியாதவர்களுக்கு தான் இந்த வீடியோ. சில பேர் என்ன நினைக்கிறீங்க, இது போட்ட எப்பயுமே இது வந்து படிக்கக்கூடிய விஷயம் கிடையாது, இதை வந்து படிச்சு சொல்லக்கூடிய விஷயங்கள் கிடையாது. இது புளியண்டா வர்ற விஷயம். எல்லா கருத்துக்களும் இதுல வந்து கலந்துருக்கும். நீங்கள் ஒரு ஹெட்டிங்கை பார்த்த உடனே என்ன சொன்னா, சாரநாதனால் கிரகங்கள் இயக்கப்படுகிறதா அப்படின்னு சொல்லி அதை படிச்சு பார்த்துட்டு சார் நீங்க வந்து தள்ளிட்டு போனீங்கன்னா நீங்க நிறைய வந்து என்னுடைய வீடியோக்களில் சொல்லப்படுகின்ற உட்கருத்துக்களை வந்து தெரியாமலே போயிருவீங்க. உட்கருத்துக்கள் வேண்டுமா? வீடியோ நல்லா படிங்க. ஏன்னா ஒரு வீடியோ போடும்போது என்ன சொன்னா நம்ம என்னத்தை சொல்லி போடுறது? கிரகங்களை சொல்லித்தான் போடணும், சாரத்தை சொல்லித்தான் போடணும். இதை தவிர வந்து ஜோதிடத்துல வந்து புதிதாக யாரும் கண்டுபிடிக்கல. அப்ப கண்டுபிடிக்கலன்னு என்னத்தை பேசுறது? அப்ப ஏதாவது ஒண்ணு பேசியாகணும். அப்ப ஒரு வீடியோவுக்கும் நான் போடுற இன்னொரு வீடியோவுக்கும் கண்டிப்பா வித்தியாசம் இருக்கும். ஹெட்டிங் வேணா வந்து என்ன சொல்றேன்னா ஒரே மாதிரியாக இருக்கலாமே தவிர, ஆனா உள்ளே இருக்கிற கருத்துக்கள் பல விதத்தில் புரியறதாக இருக்கும். இப்ப வந்து என்ன சொல்றேன்னா, அசுபதினா முந்திரி, பரணினா நெல்லிக்காய், கார்த்திகைனா வந்து இது உங்களுக்கு அத்திப்பழம், ரோகிணினா வந்து என்ன சொல்றாங்கன்னா நாவல் பழம், மிருகசீரிடம்னா தேங்காய் சில்லு, தேங்காய், திருவாதிரை அப்படின்னு சொன்னால் வாழைப்பழம், புனர்பூசம்னா வந்து என்ன சொன்னா கரும்புச்சாறு, பூசம்னா ஆப்பிள், ஆயில்யம்னா வந்து என்ன சொல்றான்னா முருங்கை சார்ந்த அனைத்து விதமான முருங்கைக்காய் தான். மகம்னா என்ன சொன்னா மாங்காய், பூரம்னா எலுமிச்சம்பழம். இப்படி எல்லா விதத்திலுமே வந்து என்ன சொன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பொருட்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் வந்து பாருங்க. பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து என்ன சொன்னா உத்தரம் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா இது அந்த எந்த பழம், மாதுளம் பழம். அஸ்தம்னா ஆரஞ்சு. சித்திரை அப்படின்னு சொல்லி வரும்போது இது பப்பாளி. சுவாதி என்று சொன்னால் வந்து உலர் திராட்சை. விசாகம் என்று சொன்னால் கற்கண்டு. அனுசம் என்று சொன்னால் நொங்கு. மூலம் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னால் கேட்டை என்று சொன்னால் வந்து செரிப்பழம், வல்லார மிட்டாய். மூலம் என்று சொன்னால் கொய்யாப்பழம். பூராடம் என்று சொன்னால் காளான், வெள்ளரி பிச்சு. உத்திராடம் என்று சொன்னால் பலாப்பழம். திருவோணம் என்று சொன்னால் வாயில போடுற பாக்கு, சீத்தாப்பழம். அவிட்டம் என்று சொன்னால் தக்காளி. சதயம் என்று சொன்னால் கருப்பு திராட்சை. பூரட்டாதி என்று சொன்னால் மாம்பழம். உத்திரட்டாதி என்று சொன்னால் வந்து அனாசி பழம். ரேவதி என்று சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா பாவக்காய் அல்லது இழந்த பழம். ஏன்னா எல்லாத்தையுமே வந்து என்ன சொன்னா பட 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 படன்னு ஞாபகம் வச்சுட்டு சொல்வதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. அந்த உத்தரத்துல லேசா தடுமாறிச்சு. ஏன்னா தடுமாறிச்சா தடுமாறுன்னு சொன்னதுனால இது என்ன IAS பரீட்சைக்கே நம்ம எழுதிட்டு இருக்கோம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால வந்து என்ன சொல்லலாம்னா எல்லா மனிதனும் சாரநாதனை எப்படி இயக்கணும்னு தெரிஞ்சுக்கிடணும். சாரம் பார்த்து விட்டால் அந்த சாரம் உயர உயர போய் வந்து ஒரு முடிவுரையை கொடுத்து விடும். அப்ப இந்த இதை வந்து என்ன சொல்லலாம்னா நாம் இப்படித்தான் இயக்கணும். ஒவ்வொரு கிரகமும் வந்து தனிப்பட்ட முறையில் எப்பவும் இயங்காது. அப்ப அந்த தனிப்பட்ட முறையில் இயங்காது அப்படிங்கும்போது ஒரு கிரகத்துடைய வேர், ஒரு கிரகத்துடைய அடிநாதம் சாரத்தில் தான் இருக்கிறது. இந்த சாரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்தத்தான் வெற்றி பெற முடியுமே தவிர சாரநாதனை வந்து சாரநாதனுக்கு உண்டான நட்சத்திரத்தை நீங்கள் அனுதினமும் பயன்படுத்தினால் அடிக்கடி 2, 11 இயக்குங்க. 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். இதை எந்த ஒரு மனிதன் வந்து ரெகுலரா வந்து இயக்க கத்துக்கிடணும். அதற்குண்டான உணவுகளை வந்து என்ன சொன்னாலும் தானம் பண்ணணும், சாப்பிடணும்.
தானம் பண்ணணும், சாப்பிடணும், தானம் பண்ணணும், சாப்பிடணும். இப்போ யாராவது ரெண்டு குடையவருடைய உங்களுடைய ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார் அந்த பழத்தை நீங்கள் டெய்லி சாப்பிட்றீங்களா? சொல்லலாம். ஆனால் ஈஸியாக வந்து அதை வந்து செயல்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்காது. சொல்லலாம், ஆனால் அதை செயல்படுத்துவதற்குண்டான ஈஸியான வாய்ப்புகள் இருக்காது. சரி, லாபஸ்தானாதிபதி எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அதை அந்த உணவை வந்து வாயில போட்டு வந்து கொஞ்ச நேரம் வச்சிருந்தாலும் அந்த 11 கூடியவர் வேலை செய்வார். அப்ப எல்லா மனிதனும் தினமும் 2, 11 என்று சொல்லக்கூடிய அந்த சாரநாதனினால் நீங்கள் இயக்கி கொண்டிருக்கத்தான் உங்களுக்கு பொருளாதாரமும் லாபமும் வந்து கண்டிப்பாக கிடைச்சிட்டே இருக்கும். இல்லைன்னா கிடைக்காது. அப்ப அதுக்குண்டான பொருள்களை வந்து நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக்கணும். 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவுப் பொருள்களை வந்து நீங்கள் தெரிந்து வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மனப்பாடமெல்லாம் பண்ண முடியாது, அப்படியே ஞாபகப்படுத்தி தான் வச்சிருக்க முடியும். நீங்க ஜோதிடத்துல வந்து இப்படி பார்த்தோன்னா ஒரு ஞாபகம் சக்தி வரணுமே தவிர அந்த ஞாபக சக்தி வரணும். அப்படி ஞாபக சக்தி வந்தால் தான் நீங்க ஜெயிக்க முடியும், இல்லைன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. இதுதான் ஜோதிடத்துடைய ரகசியம். அப்ப எல்லா மனிதரும் என்ன சொல்லலாம்னா கண்டிப்பாக ஒரு டைரியில 27 நட்சத்திரத்திற்குண்டான பழங்கள் உணவுகளை எழுதி வச்சுவிடணும். பழங்கள் தானத்திற்கு வந்து என்ன சொன்ன இயற்கையின் வந்து அருட்கொடை. இப்போ உணவு கூட நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும், ஆனால் பழங்கள் என்பது இயற்கையின் கடையில் போய் வாங்கிட்டு வந்துடலாம். எல்லாமே கடையில் போய் வாங்கிட்டு வருவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து நமக்கு இன்னைக்கு நிறைய வசதிகள் இருக்கு, வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு தினமும் வந்து என்ன சொன்னா பணம் வர வேண்டுமா, உங்களுடைய ரெண்டு குடையவர் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை நீங்கள் வந்து கண்டிப்பாக சாப்பிடணும். யாருக்காவது என்ன சொன்னா ஒரு கோவில்னால என்ன சார் அந்த ஒரு பழத்தை வந்து ஒரு விநாயகருக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் வாட்டு போயிட்டே இருங்க, யாராவது எடுத்துட்டு போவாங்க. இதை செய்யுங்க. லாபம் வேணுமா, காசு நிற்க மாட்டேக்கா, லாபஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான பழங்களை வந்து நீங்கள் சாப்பிடுங்க. அதை வந்து என்ன சொல்லலாம்னா பிள்ளையார் கோயிலில் வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு வெத்தலையில வச்சு நேட் பண்ணி கரெக்ட் பண்ணி கொண்டு போங்க. கொண்டு போனீங்கன்னா என்ன, அதை வச்சுட்டு போயிருங்க. கண்டிப்பாக யாரோ ஒரு மனிதன் ஆவலோடு எடுப்பான். அந்த ஆவலோடு எடுக்க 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 நமக்கு வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா நம்மளுடைய காரியங்கள் நன்றாக இருக்கும் என்று கூறி சாரநாதனை ஒவ்வொரு கிரகமும் என்ன சொன்னான்னா வந்து ஒரு என்ன சொல்றான்னா வந்து அவருக்கு அந்த ஒரு சாதனை வந்து லக்கணம் அப்படின்னு நினைச்சோன்னா அவர் யாருடைய சாரத்துல இருக்கார் அப்படிங்கிற கேள்விதான் வரணும். அந்த சாரநாதனுடைய அனுசரணையில தான் அவர் உட்கார்ந்திருப்பார். அந்த சாரநாதனை யார் நீங்கள் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள்.
தேவையில்லாமல் எங்கெங்கேயோ போய் வந்து நீங்க அலைவதை விட உங்களுக்கு எந்த கிரகம் என்ன செய்ய வேண்டுமோ அதற்குண்டான சாரநாதனுக்குண்டான அந்த சாரநாத நட்சத்திரத்தை அதற்குண்டான பழங்களை நீங்கள் தானமாகவோ சாப்பிடுவதனாலவோ கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி, சாரநாதனே உங்களை வாழ வைக்கக்கூடிய சாரம் என்று சொன்னால் வீடு கட்டும் போது சாரம் போடுவோம் இல்லையா, மேலே ஸ்டெப் ஸ்டெப்பாக போய் வந்து உயரம் வர வர போடுவோம் இல்லையா, அதுதான் உயரத்திற்கு வளர்த்து வரக்கூடிய சாரம் என்பது உயரத்திற்கு கொண்டு போகக்கூடிய ஒரு பொக்கிசம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.